தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். எந்த திசா புத்தி காலகட்டத்தில் ஒருவருக்கு பிரச்சனை ஏற்படும், பாதிப்புகள் ஏற்படும்? அப்ப அந்த திசா புத்தி காலகட்டம் முடியும் வரை எந்த ஒரு சுபகாரிய முயற்சிகளும் அந்த ஜாதகர் மேற்கொள்ளக்கூடாது. அப்ப ஒருவருடைய ஜாதகத்தில் காலப்பகை திசாபுத்திகள் என்று சில திசாபுத்திகள் வரும். அந்த திசாபுத்தி காலகட்டத்தில் திருமணம், புதிய வீடு வாங்குதல், புதிய தொழில் ஆரம்பித்தல், வாகனம் வாங்குதல், வெளிநாட்டு முயற்சி இவைகளையெல்லாம் செய்தால் அந்த திசாபுத்தி முடிகிறதற்குள் நமக்கு சில பாதிப்புகளையும் நஷ்டங்களையும் அந்த ஜாதகர் சந்தித்தே தீருவார். அப்ப காலப்பகை திசாபுத்திகள் இந்த 9 கிரகங்களுக்கு என்னென்ன திசாபுத்திகள் என்று வரிசையாக பார்ப்போம். சூரிய திசையில் சுக்கிர புத்தி, சந்திர திசையில் குரு புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, குரு திசையில் புதன் புத்தி, சுக்கிர திசையில் சனி புத்தி, ராகு திசையில் புதன் புத்தி, சனி திசையில் செவ்வாய் புத்தி, கேது திசையில் சனி புத்தி. இந்த காலகட்டத்தில் நாம் செய்யும் செயல்களில் நிச்சயம் ஒரு தடுமாற்றம், ஒரு பாதிப்பு இருக்கும். அப்ப அந்த திசாபுத்தி முடியும் வரை பொறுமையாக இருந்து அடுத்த முயற்சி மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம். நன்றி.